ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் முடிவுக்கு வந்த கேபிஒய் பாலாவோட காந்தி கண்ணாடி திரைப்படத்தோட வசூல், அதாவது காந்தி கண்ணாடி திரைப்படம் பதினெட்டாவது நாளோட முடிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ இதுவரையும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கேபிஒய் பாலா அவர்கள் இரண்டாவதாக எந்த இயக்குனர் கூட இணைந்து படம் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, மூணு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள காந்தி கண்ணாடி திரைப்படம் பத்தே நாள்ல பட்ஜெட்டை தாண்டி வசூல் செய்து ஒரு புதிய சாதனையை படைத்திருந்தது. அதன்படி பதினெட்டாவது நாளான நேற்று மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் பதினெட்டு நாள் முடிவுல நான்கு கோடியே எழுபது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ லைஃப் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா காந்தி கண்ணாடி திரைப்படம் நான்கு கோடியே எழுபது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது மூணு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள காந்தி கண்ணாடி திரைப்படம் ஒரு கோடியே எழுபது லட்சம் அதிகமாக கலெக்ஷன் செஞ்சு ஒரு புதிய சாதனையை படைத்திருக்குது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? இரண்டாவதாக பாலா அவர்கள் எந்த இயக்குனர் கூட இணைந்து படம் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.